வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு கதை பார்க்கலாம். பாகவதத்துல இருந்து ஒரு கதை பார்க்கலாம். இது யாரோட கதை அப்படின்னா, ருக்மிணி. ருக்மிணி வந்து எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து கல்யாணம் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கதை தான் இந்த கதை. விதர்ப்ப நாடு அப்படின்னு ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டோட அரசன் வந்து யாருன்னா பீஷ்மகா. அந்த அரசருக்கு வந்து நல்ல எண்ணங்கள் வந்து உண்டு. நாட்டு மக்கள் மேல ரொம்ப அன்போடையும் பாசத்தோடையும் இருக்கிற ஒரு அரசர். இந்த அரசருக்கு வந்து 5 மகன்கள், ஒரு மகள். 5 மகன்கள் வந்து யாருன்னா ருக்மி, ருக்மகேஷா, ருக்மமாலி, ருக்மபாகு, ருக்மவரதா. இப்படி 5 மகன்கள் உண்டு. ஒரே ஒரு மகள், அவள் வந்து ருக்மணி. இந்த ருக்மணி வந்து சின்ன வயசுல இருந்து தன்னோட தந்தையோட இருந்து நாட்டோட காரியங்கள் எல்லா விஷயங்களையும் வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்பவுமே அவங்க அப்பாவோடவே தான் இருப்பாங்க. ஸோ அவங்க அப்பா யாரை முனிவர்கள் யாரையாவது பார்க்குறாங்க, ரிஷிகள் அவங்கள யாராவது மீட் பண்ணுறாங்கன்னா கூட இந்த குழந்தை சின்ன வயசுல இருந்து அவங்க அப்பாவோட தான் இருக்காங்க. ஸோ அப்பாவோட இருந்து அப்பாவுக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கும்போது இவங்களும் அந்த நாட்டை பற்றி மக்களுக்கு சேவை செய்யறது, இந்த மாதிரி சில நல்ல குணங்கள் எல்லாமே ருக்மணி கிட்ட வந்து இருந்துச்சு. ருக்மிணி வளர்ந்து பெரியவராங்க, பெரிய பொண்ணாகிறாங்க. அப்ப பெரிய பொண்ணு ஆகும்போது ருக்மணிக்கு வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவங்க அப்பா வந்து யோசிக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்தே இந்த விதர்ப்ப நாட்டுக்கு வந்து யார் வரா அப்படின்னா, விதர்ப்ப நாட்டோட அரசர் பீஷ்மக்கா இருக்காரு இல்லையா, அவரை பாக்குறதுக்கு நம்ம பிரம்மாவோட புத்திரன் நாரத முனி. ஓகேவா? நாரத முனி வந்து என்ன பண்றாருன்னா, சின்ன வயசுல இருந்தே இந்த ருக்மணி வந்து சின்ன வயசுல இருக்கும்போதே எப்பவுமே அவங்க அப்பாவை பார்க்க வராங்க. யார? பீஷ்மக்காவை பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது அவரு நம்ம கிருஷ்ணருடைய லீலைகள், கிருஷ்ணருடைய கருணை, அவருடைய அன்பு, அவருடைய அழகு எல்லாத்தையுமே வந்து சொல்றார். அவர் வந்து ஒவ்வொரு நாளும் அவர் செய்யற லீலைகளையும் அவருடைய அழகையும் அவரோட நிறத்தையும் எப்பவுமே அவரை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாரு. அவரு சொல்ல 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 இந்த பீஷ்மக்காக்கும் ருக்மணிக்கும் கிருஷ்ணரை ரொம்ப பிடிச்சு போச்சு. சின்ன வயசுல இருந்தே ருக்மணிக்கு பகவானை வந்து ரொம்ப பிடிச்சு போச்சு. அவருடைய அழகை பத்தி, அவருடைய குணங்கள், வீரம் எல்லாம் சொல்ல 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 இவளுக்கு ருக்மணிக்கு சின்ன வயசுல இருந்தே பகவானை வந்து ரொம்ப பிடிச்சு போச்சு. ருக்மணி வளர்ந்து பெரிய பொண்ணாயாச்சு. இப்ப அவங்க ருக்மணிக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ஸோ பீஷ்மக்கா வந்து தன்னோட மூத்த மகன் இளவரசர் இல்லையா ருக்மியை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி ருக்மணி வளர்ந்து பெரிய பொண்ணாயாச்சு, ருக்மணிக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ருக்மியும் சொல்றாரு, ஆமா கல்யாணம் பண்ணணும் அப்படின்றாரு. நான் வந்து அவளுக்கு வந்து ஒரு கணவரை என்னோட மனசுல நினைச்சிருக்கேன், ஒரு பர்சனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன் அப்படின்னு பீஷ்மக்கா சொல்றாரு. அப்போ ருக்மி கேக்குறாங்க, ருக்மி இளவரசர் இருக்கார் இல்லையா, இளவரசர் கேக்குறாரு, சரி யாரு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப கேட்கும்போது பீஷ்மக்கா சொல்றாரு, கிருஷ்ணர் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கு ருக்மி சொல்றாரு, யாரு அந்த வாசுதேவனோட பிள்ளையா, அந்த சிற்றரசன், என்னோட தங்கை விதர்ப்ப நாட்டோட அரசி இளவரசி, அந்த சிற்றரசனா? அவன் நடிச்சு எல்லாரையும் ஏமாத்துவான், அவனுக்கு என்ன தகுதி இருக்கு என்னோட தங்கைய கல்யாணம் பண்றதுக்கு? அந்த ஆடு மேய்ச்சானே சின்ன வயசுலயே ஆடு மேய்ப்பானே, நல்ல மாயாஜாலெல்லாம் காட்டி எல்லாரும் ஏமாத்துவானே, அவனுக்கா என்னோட தங்கையவா அப்படின்னு சொல்லிட்டாரு. பீஷ்மக்காக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு. இளவரசரை மீறி எதுவும் பண்ணவும் முடியாது. சரி அப்படின்னு ரொம்ப கவலையோட அவர் கேட்கிறாரு தன்னோட பையன்ட்ட, ருக்மிட்ட, சரி நீ உன்னோட மனசுல யாரை நினைச்சிருக்க சொல்லு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்ப அவர் சொல்லாரு, நான் வந்து சிசுபாலனை நினைச்சிருக்கேன், சிசுபாலன் தான் என்னோட தங்கைக்கு கரெக்டான ஒரு பர்சன் கல்யாணம் பண்றதுக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவருக்கு இன்னும் கொஞ்சம் கூட கவலையாகுது. ஏன்னா சிசுபாலன் வந்து எப்பவுமே கோபம், பொறாமை, வெறுப்பு உள்ள ஒரு மனிதர். அவரை போய் என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு அவர் இன்னும் கவலையாகிறாரு. ஏன்னா இந்த ருக்மிக்கு வந்து ஜராசந்தன், சால்வன், இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் ருக்மியோட ஃப்ரெண்டு, ஓகேவா? இவங்களுக்கெல்லாம் யாரை பிடிக்காது? கிருஷ்ணர், ராமரை வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஸோ ருக்மிக்கு தன்னோட தங்கை ருக்மிணிய கிருஷ்ணருக்கு கல்யாணம் பண்ணணும்னு விருப்பமே இல்லை. பீஷ்மக்காவுக்கு வந்து இப்போ தர்ம சங்கடம், இளவரசரை மீறி கல்யாணம் பண்ணியும் வைக்க முடியாது, கவலையோட இருக்கிறாரு. இந்த விஷயம் யாருக்கு தெரியுது? ருக்மணிக்கு தெரியுது. ருக்மிணிக்கு தெரிஞ்ச உடனே ருக்மிணி ரொம்ப கவலைப்படுறாங்க. நான் சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருக்கேனே, என்னால அவரை அடைய முடியாதா அப்படின்னு நினைச்சு அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது ருக்மிணி சின்ன வயசுல இருக்கும்போதே அவங்களுடைய விதர்ப்ப நாட்டுக்கு ஒரு பிராமணர் வருவார், ஒரு வயசான பிராமணர். ஸோ அவர் வரார். அவர் வரும்போது ருக்மிணி ரொம்ப கவலையோட கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. என்னம்மா, ஏண்டா குழந்தை, எதுக்குடா நீ கவலையோட இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ ருக்மிணி வந்து சொல்றாங்க, உங்களுக்கு தெரியாதா, நான் சின்ன வயசுல இருந்தே பகவான் கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருக்கேன். அவரையே நினைச்சிட்டு இருக்கிறதுனால நான் அவரை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஆனா என்னோட சகோதரன் ருக்மி அவருடைய ஃப்ரெண்டு சிசுபாலனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாரு அப்படின்ட்டு. நான் அவர் மேல ஆசை வச்சிருக்குது, கிருஷ்ணர் மேல நான் ஆசை வச்சிருக்கிறது, நான் எப்படி அவர் மேல ஆசையா இருக்கிறேனோ அது அவருக்கு தெரியும் இல்லையா, அவருக்கும் அது புரியும் இல்லையா. நான் வந்து எனக்கு அவரை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத நான் ஒரு லெட்டர்ல எழுதி அவருக்கு தரேன், நீங்க கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி குழந்தை, நான் கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணர் சொல்றாங்க. அந்த பிராமணர்கிட்ட இவங்க வந்து எழுதி கொடுக்குறாங்க. அந்த பிராமணர் என்ன பண்றாருன்னா, துவாரகைக்கு போய் கிருஷ்ணர்கிட்ட பார்க்க போறாரு. கிருஷ்ணர் எப்பவுமே பிராமணர் மேல நல்ல மரியாதை உண்டு. வந்த உடனே அவங்களுக்கு தேவையான உபச்சாரங்கள் எல்லாமே செய்து அவங்களுக்கு வந்து தேவையான சாப்பாடு எல்லாம் கொடுத்து அவங்கள ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு, சொல்லுங்க நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்குறாரு பகவான். அப்ப கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் அந்த மாதிரி விதர்ப்ப நாட்டுல இருந்து வந்திருக்கேன். விதர்ப்ப நாட்டுல ஒரு அரசன் இருக்காரு, அவர் பேரு பீஷ்மகா. அவருக்கு 5 மகன்கள், ஒரு பெண் இருக்கா, அவ பேரு ருக்மணி. அவ வந்து சின்ன வயசுல இருந்து உங்களையே நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப அவ வந்து கல்யாணம் பண்ற ஸ்டேஜ் ஆயாச்சு. அவருடைய சகோதரன் வந்து சிசுபாலனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாரு. ஆனா அரசருக்கும் இளவரசிக்கும் உங்களை கல்யாணம் பண்ண வேண்டும் என்ற ஆசை அப்படின்னு சொல்றாங்க. என்னையவா அரசர் ஏதாவது தூது சொல்லி விட்டுருக்காரா, என்ன கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்காரா அப்படின்னு கேக்குறாங்க. என்னையவா என்னையவா சொன்னாங்க கல்யாணம் பண்ணணும்னு அப்படின்னு கேக்குறாரு. எல்லாம் தெரிந்தும் கூட சிரித்த புன்னகையோடு அவர் கேக்குறாரு, என்னையவா என்னையவா சொன்னாங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே இந்த பிராமணர் வந்து, ஆம், அவங்களதான் கல்யாணம் பண்ணணும்னு ருக்மணிக்கு ஆசை. ருக்மிணி வந்து எப்படி இருக்காங்களாம், அந்த ருக்மிணி எழுதின அந்த கடிதத்தை வந்து அந்த பிராமணர் வந்து கிருஷ்ணர்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ அவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லைன்ல அவங்க கிட்டத்தட்ட ஒரு 7 ஸ்லோகம் எழுதியிருக்காங்க. அதுல முதல்ல அவங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, புவன சுந்தரா, புவனம் சுந்தரா அப்படின்னா இந்த உலகத்திலேயே வந்து நீங்க தான் ரொம்ப அழகு, சுந்தரம், அதிசுந்தரம் அப்படின்னு அர்த்தம். புவன சுந்தரா அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதுல வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் அவரோட குணங்கள், அவரோட கருணை, அழகு, அன்பு, வீரம், புகழ் எல்லாத்தையும் பத்தி எழுதியிருக்காங்க. அதாவது நான் வந்து சின்ன வயசுல இருந்து நான் உங்களையே நினைச்சிட்டு இருக்கேன், உங்களை தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இந்த மாதிரி சிசுபாலனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதிட்டு சொல்றாங்க.
காதால பல நாட்கள் உங்களை பற்றி நான் கேட்டு என் மனதையே நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். என்னடா இவா ஒரு நாட்டோட இளவரசி ஒரு வெட்கமற்று இப்படி எழுதியிருக்காளேன்னு நீங்க நினைக்காதீங்க. நான் காமியான ஒரு கணவரை விரும்ப எனக்கு மனதில்லை. ஸோ நான் என்னோட ஆத்மாவை நான் உங்ககிட்ட சரணாகதி அடைகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நான் வந்து எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உங்களை தான் வந்து கல்யாணம் பண்ணுவேன். நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன். கல்யாணம் பண்ணுனா நான் மரணத்தை தான் வந்து நான் அடைவேன். நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன். எத்தனை ஜென்மம், 1000 ஜென்மம் எடுத்தாலும் என்னுடைய ஆத்மா உங்களை தான் சரணாகதி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. முகுந்தா, உன் மேல நான் நிறைய, நானும் வெட்கமோட தான், நான் என்னடா ஒரு நாட்டோட இளவரசி வெட்கமத்து போய் இப்படி வெட்கமே இல்லாம இப்படி எழுதியிருக்காளே நீங்க நினைக்காதீங்க. நான் வெட்கத்தோட தான் இருந்தேன் முகுந்தா, நான் வெட்கமோடு தான் இருந்தேன். ஆனா நான் உன் மேல கொண்ட நிறைய அன்பு வச்சிருக்கிறதுனால என்னோட வெட்கமெல்லாம் போயிடுச்சு. உன் மேல உள்ள அன்புனால என்னோட வெட்கமெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குடத்துக்குள்ள ஒரு கடலை நிரப்பி வச்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு அவங்க வந்து கிருஷ்ணரை பத்தி அவங்க என்னெல்லாம் சின்ன வயசுல இருந்து கேட்டாங்களோ அதெல்லாம் இது பண்ணி அவங்க கிட்டத்தட்ட ஒரு 7 ஸ்லோகங்கள் வந்து எழுதியிருக்காங்க. அதுல 6 ஸ்லோகங்கள்ல கிருஷ்ணருடைய பெருமையை மட்டுமே எழுதியிருக்காங்க. நம்ம 2 பேரும் சீக்கிரம் இணையணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எழுதியிருக்காங்க. அதாவது உலகத்தை சிருஷ்டித்தவன் தான் அழகு, உலக அழகு கிடையாது. இந்த உலகத்துல உள்ள எல்லா திங்ஸுமே, இந்த உலகத்துல உள்ள எல்லா அழகுமே அவங்கிட்ட இருந்து தான் வந்தது. உலகத்தை சிருஷ்டித்தவனே அப்படின்னு பகவானை வந்து புகழ்ந்து அவங்க இது பண்றாங்க. அப்புறம் இதெல்லாம் படிச்சுட்டு என்னோட ஆத்மா வந்து உன்கிட்ட நான் சரணாகதி அடையிறேன், நான் உன்னை நினைக்கிற மாதிரி நான் உங்களை நினைக்கிறேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. அதனால நீங்க வந்து என்னை வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க எழுதி, நம்ம 2 பேரும் சீக்கிரம் இணையணும் அப்படின்னு அவங்க எழுதியிருக்காங்க ருக்மிணி வந்து. இதெல்லாம் படிச்சுட்டு கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. அவர் வந்து சொல்றாரு, மகாலட்சுமி வந்து எப்பவுமே நாராயணனுக்கு தான், நாராயணனுக்கு மட்டும்தான் மகாலட்சுமி. ஸோ ருக்மிணி மாதா வந்து மகாலட்சுமியோட சொரூபம். ஸோ ருக்மிணி மாதா நாராயணனுக்கு மட்டும்தான், பகவானுக்கு தான். இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, நான் வந்து வாரத்துல ஒரு நாள் பார்வதி தேவியை போய் பூஜை பண்ண போவேன். அந்த நேரத்துல கூட எங்க அண்ணன் என்னை வந்து சிசுபாலனை கல்யாணம் பண்ணி வைக்கலாம், என்னை வந்து நீங்க வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு எழுதியிருக்காங்க. உடனே பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய தேரோட்டி தாருகா அவங்களையும் கூட்டிட்டு இந்த பிராமணரையும் கூட்டிட்டு ருக்மிணி மாதாவை வந்து திருமணம் செய்வதற்காக செல்றாங்க. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ருக்மிணி மாதா வந்து ஒரு அசையாத தீர்மானம் வந்து இருக்கணும். நமக்கு வந்து ருக்மிணி மாதா மாதிரி ஒரு அசையாத தீர்மானம் இருக்கணும். பரமாத்மாவை மட்டும்தான் நான் அடைவேன் அப்படின்னு, பகவான் கிருஷ்ணர் தான் எனக்கு எல்லாமே, நான் வந்து பகவானை தான் நான் சரணாகதி அடைவேன் அப்படின்னு நம்ம சரணாகதி வந்து அவங்க சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. அவங்களோட ஆத்மாவை வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டாங்க. ஸோ பகவானே வந்து அவங்கள கல்யாணம் பண்றாரு. அவங்களோட எண்ணங்கள் நம்ம இப்பெல்லாம் நிறைய படிக்கிறோம், விஷன் அப்படின்னு சொல்றோம். நமக்கு இப்போ என்ன நடக்கணுமோ அதை அவங்க அவங்க சின்னதுல இருந்தே விஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அவங்களோட விஷன் வந்து கரெக்டாக இருந்ததுனால பரமாத்மாவே வந்து கல்யாணம் பண்றாரு. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Thank you.